ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுமிட்டோமா அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த ஐகேயூ அதாவது ஈக்கு அப்படிங்கிற ஒரு ஃபெர்டிலைசர் பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த ஈக்கு அப்படிங்கிற ஃபெர்டிலைசர். இதில் ஃபஸ்ட்டு என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது humic acid thirty eight percentage இருக்குது, seaweed extract twenty six percentage இருக்குது. விட்டமின்ஸில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குன்னா C, B one and E இந்த மூணுமே நைன்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. இது இல்லாமல் அமினோ ஆசிட்ஸ் டென் பர்சன்டேஜும் மியோ இனோசிட்டால் ஃபைவ் பர்சன்டேஜும் மைக்ரோபியல் ஃபெர்மெண்டட் எக்ஸ்ட்ராக்ட் டூ பர்சன்டேஜும் இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன எல்லாமே ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். இந்த மியோ இனோசிட்டால் அப்படின்னா என்னென்னா, இது வந்து எல்லா வகையான தாவரங்களுமே இருக்கக்கூடிய அதிகபட்சமான மூலக்கூறுகளில் இதுவும் ஒன்று. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பயிரோட வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கும் பயிரை அசௌகரியமாக, அதாவது ஸ்ட்ரெஸ், எந்த வகையான ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ்ல இருந்தும் மீட்டெடுக்கிறதுக்கும் இந்த மியோ இனோசிட்டால் வந்து செயல்படும். இதுதான் இந்த மியோ இனோசிட்டாலோட வேலையே. நெக்ஸ்ட் வந்து மைக்ரோபியல் ஃபெர்மெண்டட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலக்கூறை நம்ம எந்த ஒரு நுண்ணுயிரையும் வச்சு ரொம்பவே சுலபமாக பயிருக்கு கொடுக்குறதுக்கு ஏற்ற தன்மையில் மாற்றணும் அப்படின்னா அதுதான் இந்த மைக்ரோபியல் ஃபெர்மெண்டட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் இந்த ஃபெர்டிலைசர் பயன்படுத்துறது மூலயமா பயிர்களில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதை நம்ம வந்து பயன்படுத்தும் போது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் வேர் வளர்ச்சி வந்து அதிகமான அளவில் தூண்டிவிடப்படும். அது நார்மலாக வளரக்கூடிய வேர் வளர்ச்சியை விட டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேர்கள் வளர்ச்சியை கூட்டி அமைக்கும். அது அந்த பயிர் வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தாலும் சரி வேர்கள் வளர்ச்சி தூண்டி விடுறதுல இந்த மருந்து வந்து முக்கியமான அங்கம் வகிக்கும். எதனாலனா இதில் வந்து ஹியூமிக் ஆசிட் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து பயிருக்கு தேவையான நீர் சத்தை அதிகமாக எடுத்து கொடுக்குறதுக்கும் உதவுது. இந்த மாதிரி வேர்கள் வளர்ச்சி அதிகமாக்கி நீர் சத்தை அதிகமாக பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். சாதாரணமாக இந்த ஈகோ ஃபெர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்த வளர்ச்சிக்கும் இதை பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த பயிரில் இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கும் மாறுதல் இருக்கும். அது வளர்ச்சி வந்து டபுளாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஈகோ ஃபெர்டிலைசர் பயன்படுத்துறது மூலயமா அதிகமான பூக்கள் உற்பத்தியை நம்மளால் பயிர்களில் கொண்டு வர முடியும். அது எப்படி அப்படின்னா இதில் வந்து அமினோ ஆசிட்ஸ் இருக்குது, ப்ளஸ் விட்டமின்ஸும் இருக்குது. இந்த ரெண்டுமே பயிரோட வளர்ச்சியில் பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர்றதுக்கு முக்கியமான அங்கம் வகிக்கும். அண்ட் இந்த ஈகோ ஃபெர்டிலைசர் பயன்படுத்துறது மூலயமா பயிரோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் பூக்கள் உற்பத்தியை ஊக்கப்படுத்துறதுக்கு மட்டும்தான் முடியுமான்னா அப்படி கிடையாது. இதை வந்து நம்ம ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லையும் பயன்படுத்தலாம், அதாவது பூத்ததுக்கு பிற்பகுதியிலையும் பயன்படுத்தலாம். அந்த சமயத்தில் நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா ரேட் ஆஃப் பாடிங், அதாவது பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதம் அதிகமாச்சுனாலே ஓவரால் ஈல்டு. அதே மாதிரி இந்த ஈகோ ஃபெர்டிலைசரோட வேலை வந்து இதோட முடியலை. இதை நம்ம பயன்படுத்தினதுக்கப்புறம் பிஞ்சுகள்லாம் பிடிச்சதுக்கு பிறகும் பிஞ்சுகளோட வளர்ச்சியிலேருந்து அதோட கலர் வரைக்கும் எல்லாத்துலேயுமே இந்த ஈகோ ஃபெர்டிலைசரோட ஒர்க்கிங் வந்து அமையும். இதுக்கு வந்து நம்ம பர்ஃபெக்டான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறோம். இப்போ பூவை பயிரான மல்லிகை பயிருக்கு நம்ம இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அந்த மல்லிகைப்பூவோட கலர் வந்து நல்லாயிருக்கும். அதாவது மொட்டோட கலர் வந்து நல்லா பிரைட் ஒயிட்டாக இருக்கும். அதேமாதிரி காம்போட சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். மொட்டோட சைஸும் நல்லாவே கொஞ்சம் குண்டாக இருக்கும். இதுவே காய் வகை பயிரான கத்திரிக்காய்க்கோ இல்லைனா தக்காளிக்கோ வெண்டைக்கோ நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் வந்து காய்களோட வளர்ச்சி நல்லா மேம்படுத்துறதுக்கும் அந்த காய்களோட ஷைனிங் அந்த கலர் வந்து ரொம்பவே பிரைட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிற அளவுக்கு கொண்டு வரதுக்கும் இந்த மருந்து வந்து பயன்படும். இதுவே எந்த ஒரு பழ வகை மரங்களுக்கு நம்ம இது பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுலேயும் ஆஸ் it is size தான். ஃப்ரூட்டோட சைஸ் ஒரு பொட்டாஸ் எவ்வளோ ஒர்க் பண்ணுமோ அந்த அளவுக்கு இந்த மருந்தை பயன்படுத்தும் போது சைஸ் வந்து வரும். அதேமாதிரி சைஸ் நல்லா இருந்துச்சுனாலே அந்த ஃப்ரூட்டோட வெயிட் வந்து அதிகமாக தான் இருக்கும். அப்படி ஃப்ரூட்டோட வெயிட் அதிகமாகிற பட்சத்தில் நமக்கு மகசூலோட அளவும் அதிகமாயிரும், அதேமாதிரி தரமும் மேம்பட்டுரும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஈகோ ஃபெர்டிலைசர் வந்து எந்த வகையான பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நம்ம சொல்லக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து அந்த பயிர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது சாதாரணமாக பூ வகை பருவங்களோ இல்லைன்னா காய் வகை பருவமாக இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ ரெக்கமெண்டேஷன், அதாவது நாலு கிலோ பயன்படுத்தணும். ட்ரிப்லேயோ இல்லைனா நம்ம வந்து தூவியோ பயன்படுத்திக்கலாம். இதுவே எந்த ஒரு பழ வகை மரமாக இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு பத்து அடிக்கு பத்து அடி நடவு செய்யக்கூடிய கொய்யா மரமாக இருந்துச்சுனாலும் சரி, இல்லைனா இருபது அடிக்கு இருபது அடி நடவு, இல்லைனா பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி இடைவெளி விட்டு நடவு செய்யக்கூடிய சப்போட்டா, எலுமிச்சை போன்ற எல்லா வகையான மர வகை பயிர்களுக்கும் இந்த உரத்தை ஒரு மரத்துக்கு நூறு கிராம் அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி மர வகை பயிர்களுக்கு மாதம் ஒரு முறை பயன்படுத்தினா போதும். இதுவே காய்கறி பருவமோ இல்லைனா பூ வகை பயிராக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பூ பூக்கிறதுக்கு முன்னாடி பருவத்துலேயும் பூ பூக்கக்கூடிய பருவத்துலேயும் ஒரு தடவை கொடுத்தா போதும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு சைக்கிள் ஆரம்பிக்கும் போது கொடுத்தாலே. அதேமாதிரி இந்த ஃபெர்டிலைசர் வந்து நம்ம மண்ணில் தான் அப்ளை பண்ணணும். அதேமாதிரி மண்ணில் அப்ளை பண்ணும்போது எந்த வகையான உரத்து கூடயோ இல்லைனா பூச்சிக்கொல்லி கூடயோ சேர்த்து பயன்படுத்திக்கலாம். இதனால் எந்த ஒரு பயிருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த உரத்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் வந்து ஆடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் கட்டாய் கட்டாய் கேட்ட மாதிரி இருக்கும். அது வந்து நம்மளோட மொபைல் வந்து டச் கிளாஸ் மாற்றி வரல. ஸோ அதுக்கப்புறம் பப்ளிஷ் ஆகிற வீடியோவில் வந்து ஆடியோ கிளியராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் கிளியரன்ஸ் இல்லாமல் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அண்ட் இந்த மாதிரி விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.